Hi, I'm Dr.Daarini Priyanka. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து PCOS or PCOD. PCOS and PCODக்கு நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்துட்டு தெரியாது. அதாவது என்னன்னா சினைப்பை கட்டிகள் தான் வந்துட்டு PCODங்கிறது. PCOSனா என்ன, it's a syndrome. அதாவது குரூப் ஆஃப் டிசீசஸ் இல்லைனா குரூப் ஆஃப் சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கிறது தான் வந்துட்டு PCOS. என்ன குரூப் ஆஃப் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, சினைப்பை கட்டிகள் வந்து இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ஃபேஷியலில் வந்துட்டு ஹேர் இருக்கிறது, மீசை இடத்துல தாடி இடத்துல வந்துட்டு ஹேர் இருக்கும். அப்புறம் வந்துட்டு பிரெஸ்ட்டில் வந்துட்டு ஹேர் டெவலப்மெண்ட் வந்து இருக்கும். தலையில் ஹேர் வந்து ரொம்ப தின்னிங் ஆயிரும். ஸ்கேல்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேல்ப் நல்லா வந்து விசிபிளாக தெரியும், அந்தளவுக்கு வந்துட்டு ஹேர் லாஸ் இருக்கும். அப்புறம் பீரியட் கம்ப்ளைண்ட்ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு இந்த PCOSனால, அதாவது சினைப்பை கட்டிகள்னால ஏற்படக்கூடிய மித்த சிம்டம்ஸ் எல்லாமே கம்பைண்டாக இருக்கிறது தான் வந்துட்டு PCOS. அந்த கட்டிகள் மட்டும் இருக்கிறது வந்துட்டு PCOD. அதனால தான் இப்போ எல்லாருமே வந்துட்டு PCOSனு சொல்கிறோம். ஏன்னா அந்த கட்டிகள் இருந்தாலே இந்த மித்த சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு இது வந்து அந்த காலத்துலலாம், அதாவது நம்ம அம்மா அப்பா ஸ்டேஜ்லாம் இருக்கும் போதெல்லாம் ரேராக தான் இருந்தது, ஆனால் ரொம்ப ரேராக தான் இருந்தது. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்கள்லேருந்து, அதாவது ஏஜ் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மெனோபாஸ் வரையுமே வந்துட்டு ஏதாவது ஒரு கட்டி வந்து யூட்ரஸில் எல்லாத்துக்குமே இருந்துட்டு இருக்கு. 5ல் 3 பேர்த்துக்கு வந்துட்டு ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் மாதிரி இதாயிடுச்சு. இந்த PCOS எதனால் வருது அப்படின்னா, இது ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வருது. நம்ம உடம்புல எக்கச்சக்கமான சுரப்பிகள் இருக்குது. அந்த எல்லா ஹார்மோன்ஸோட இம்பேலன்ஸ்னாலேயோ இர்ரெகுலராக வந்துட்டு சுரக்கிறதுனாலையோ வர்றது தான் வந்துட்டு PCOS. So இது மெயினாக வந்து நம்ம இன்சுலின் ஹார்மோனும் வந்துட்டு இதில் இன்வால்வ் ஆயிருக்கும். அதாவது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க தான் வந்து இன்சுலினுக்கு ஹார்மோனுக்கு வந்து இம்பேலன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மித்தவங்களுக்கு யாருக்குமே வந்துட்டு இன்சுலின் இம்பேலன்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்ட்டு கிடையாது. கண்டிப்பாக PCOS இருக்கிறவங்களுக்குமே இன்சுலின் ஹார்மோனோட இம்பேலன்ஸ் வந்து இருக்கும். அதே போல் நம்ம உடம்புலயே வந்துட்டு ஆண்களுக்குரிய ஹார்மோனும் பெண்களுக்குரிய ஹார்மோன் எல்லா உடம்புலையுமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நம்ம பெண்களுக்காக சுரக்கக்கூடிய வந்துட்டு ஹார்மோன் வந்துட்டு கம்மியாகவும், அப்புறம் வந்துட்டு ஆண்களோட தன்மைகள் வந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் வந்துட்டு ஆகுறதுனால தான் தேவையில்லாத இடத்துலலாம் வந்துட்டு முடி வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு வரதும் வந்துட்டு அந்த ரீசன்ஸ்னால தான் வந்து வரும். இப்போது இது வந்து என்னென்னலாம் சிம்டம்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு சடனாக வந்துட்டு ஒருத்தவங்க வந்து வெயிட் கெயின் ஆகுறாங்க அப்படிங்கும் போது, ஒருவேளை நல்லா சாப்பிட்டதுனால தான் வந்துட்டு வெயிட் கெயின் ஆகுறாங்க, இல்லை வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ண ரீசன்ஸ்னால தான் வந்துட்டு வெயிட் கெயின் ஆகுறாங்க அப்படியெல்லாம் நினைக்காம நம்மளோட வெயிட் வந்துட்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்னாலே ஒரு அலாமிங் ஃபேக்டராக வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். நம்ம உடம்புல வந்துட்டு வெயிட் கெயின் ஆகுதுன்னா நம்ம உடம்புல வந்துட்டு ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்படுது, அதனால தான் நம்ம உடம்புல வந்துட்டு வெயிட் கெயினோ இல்லை வந்துட்டு வெயிட் லாஸோ வந்துட்டு ஆகும். ஸோ இப்போ இந்த PCOSல பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ண டைம்லேருந்து கேர்ள்ஸுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் கெயின் வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா டாக்டர் கன்சல்ட் பண்ணி ரூல் அவுட் பண்ணிக்கணும், அது வந்து PCOSஆ இல்லை அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதை கண்டுக்காம விட்டால் தான் பின்னாடி வந்து அது பெரிய ப்ராப்ளம்ல வந்துட்டு வந்து நிற்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான சிம்டம்ஸ் வந்துட்டு எடுத்த உடனே ஸ்டார்டிங்கே வந்துட்டு வெயிட் கெயின் தான். அதனால் வெயிட் கெயின் அதிகம் இருக்கிற எல்லாத்துக்குமே PCOD இருக்குன்னா இருக்காது. வெயிட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு PCOD இல்லை அப்படின்னும் கிடையாது. இதோட சிம்டம்ஸ் வந்துட்டு வெயிட் கெயின் இருக்கும். அதே போல் வந்து தேவையில்லாத இடத்துல, அதாவது மீசை இடத்துல, தாடி இடத்துல, இல்லை பிரெஸ்ட்டில், நிப்பிள் சுற்றி இந்த மாதிரியான இடத்துல வந்துட்டு ஹேர் வந்துட்டு க்ரோத் இருக்கும். இது ஒரு சில பேர்த்துக்கு தான் இருக்கும். இந்த சிம்டம்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. அப்புறம் அதே போல் ஹேர் தின்னிங், மித்த இடத்துல ஹேர் க்ரோத் இருக்கும், ஆனால் தலையில் இருக்கிற ஹேர் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஹேர் லாஸ் ஆகும். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ஸ்கேல்பெல்லாம் வந்துட்டு தெரிய ஆரம்பிக்கும் அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு பீரியட்ஸ் வந்துட்டு ரெகுலராக நடக்குமானா கிடையாது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் வந்து இருக்கும். சம்டைம்ஸ் வந்து 10 days 15 டேஸ்க்கு வந்துட்டு ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகும், திரும்ப மறுபடியும் 15 டேஸ்க்கு வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா பீரியட் டைம் மட்டும் ரொம்ப ஹெவியான அப்டோமினல் பெயின் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு வயிறு வலிங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்களுக்கு வந்து வலி தாங்கவே முடியாது அளவுக்கு டேப்லெட் போட்டே ஆகணும், இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னா ஆஃபீஸ் அன்னைக்கு போகவே முடியாது, அப்போ கண்டிப்பாக வந்துட்டு லீவ் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் அதிகமாக. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும் PCOSல. இப்போ இந்த PCOS ஏன் வருதுன்னா நான் சொன்ன மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வருது. முன்னாடி காலத்துலலாம் இருந்தது, ஆனால் கம்மியாக இருந்தது. இப்போது 5ல் 3 பேருக்கு வந்துட்டு PCOS இருக்குது அப்படின்னா அப்போது பண்ணதோடவும் இப்போ நம்ம ஏதோ புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இல்லைன்னா அப்போ செஞ்சதை நம்ம செய்யாமல் இருக்கிறோம், அந்த காலத்தில் பண்ணதை பண்ணாமல் இருக்கிறோம், இல்லைன்னா இப்போ நம்ம புதுசாக வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு ரீசன்ஸ்னால தான் நமக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப அதிக பேர்த்துக்கு வந்துட்டு அந்த PCOSங்கிறது வந்திருக்கு. இப்போது இருக்கிற காலகட்டத்தில் நம்ம என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒன்று வந்துட்டு மோஸ்ட்டாக வந்துட்டு வெளியே சாப்பிட்றோம். இப்போ school, college going, office going எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம், ஈவினிங் வீட்டுக்கு வந்த உடனே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வேணும். ஒன்று பேக்கரியில் போயிட்டு வந்துட்டு வாங்குகிறோம், இல்லை வந்துட்டு ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணுறோம். ஸோ பேக்கரியில் வாங்குற ஐட்டம்ஸோ இல்லை நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு மாவு பொருட்கள் தான். அதாவது எல்லாமே வந்துட்டு மைதாவில் வந்து ப்ரிப்பேர் பண்ணதான். இப்போ நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வெளியே போயிட்டு வந்துட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா, இப்போ நம்ம நான் ஆர்டர் பண்ணுறோமோ இல்லை பரோட்டாவோ ஏதோ ஒன்று எல்லாமே வந்து மைதா தான். ஸோ மைதா அப்படிங்கிறது என்னது, ஏதோ ஒரு மாவு பொருட்கள். மாவு பொருட்கள்னால இந்த கோதுமை, மைதா எல்லாமே வந்துட்டு மாவு பொருட்கள்ல வந்துட்டு இன்க்ளூட் ஆகிறது தான். இப்போ வந்துட்டு நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடை விடவும் இந்த மாவு பொருட்களை வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கிறோம். அதே போல் இனிப்பு பொருட்கள் தான் ரொம்ப ரொம்ப இப்போ குழந்தைங்க மத்தியில் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடியது வந்துட்டு இனிப்பு பொருட்கள். சாக்லேட்டோ இல்லை கேக்கோ, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா உடனே சாக்லேட்டு, கேக்கு, ஐஸ்கிரீம் இப்படி தான் வந்துட்டு எல்லா வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுமே சொல்கிறாங்க. ஸோ இப்போ சின்ன குழந்தைங்க தானே நம்ம கொடுக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ கொடுக்கறது தான் பின்னாடி பெண் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைம்லேருந்தே அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றது, ஆஃப்டர் மேரேஜ் மெனோபாஸ் வரையுமே அது வந்துட்டு அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஸ்கூல் விட்டு வந்த உடனே முதல்ல இனிப்பு பொருட்களை வந்துட்டு ஸ்நாக்ஸாக கொடுக்கறத ஃபஸ்ட்டு வந்துட்டு தவிர்த்துடுங்க. ஓகே, இப்போது என்ன மாதிரியான ஃபுட்ஸ் வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னா வந்து அதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் கொடுங்க, காய்கறிகள் வந்துட்டு பொரியல் கொடுங்க, இல்லை ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு இந்த முளைக்கட்டின பயிர்களோ இல்லை முளைக்கட்டாத வந்துட்டு பயிர்களை வேக வச்சு இந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லை தேங்காய் பூ போட்டு இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம்ஸில் வந்துட்டு தாளித்து இந்த மாதிரி வந்துட்டு கொடுங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம். அதே போல் நிறைய சீட்ஸ் இப்போ வந்துட்டு இருக்குது இல்லைங்களா? குக்கும்பர் சீட்ஸ் கிடைக்கும், ஃப்ளாக் சீட்ஸ் கிடைக்கும், அந்த மாதிரி நிறையா சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸு, ஸோ இந்த மாதிரியான சீட்ஸ் எல்லாம் கூட வந்துட்டு கொடுக்கலாம். ஸோ ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியானதாக வந்துட்டு கொடுத்து பழக்கலாம். இந்த PCOS வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பண்ணணும். அந்த மாதிரி இந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணணும் அப்படி இருக்குது. அப்போது PCOS எனக்கு ஆல்ரெடி வந்துருச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டுக்கு என்னென்ன மாதிரியான வந்துட்டு நம்ம டயட் சொல்லுவோமோ அதே டயட்டை தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். அதாவது சுகர் எந்த ஃபார்மில் சுகரையுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு தவிர்த்தரணும். அது ஒயிட் சுகராக இருக்கட்டும், ப்ரௌன் சுகர், என்ன சுகராக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு அந்த சுகர் இனிப்பு பொருட்கள் சாப்பிட்றது வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாவு பொருட்கள், அதாவது இப்போ கோதுமையில் செஞ்சதோ இல்லை மைதாவில் செஞ்சதோ எதுவாக இருந்தாலும் மாவு பொருட்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதிலாக வந்துட்டு ரைஸ் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம் தாராளமாக. அதே காய்கறிகள் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைலும் ஃபுட் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணிங்கனாலே PCOS இருக்கிறவங்க உங்களோட ஹார்மோன் ப்ராப்ளம்ல இருந்து வந்துட்டு கண்டிப்பாக வந்து வெளியே வந்துடலாம். ஸோ ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட் ஹேபிட்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி மாவு பொருட்களையும் சுகரி ஐட்டம்ஸையும் வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணீங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக ஹார்மோன் இம்பேலன்ஸில் இருந்தீங்கன்னாலோ இல்லை இந்த PCOSல இருந்தீங்கன்னாலோ உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கு 100% பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இதுக்கும் மேலே எனக்கு வந்து சரியாக மாட்டேன், என்ன தான் நான் ஃபுட் மேனேஜ்மெண்ட் நான் பண்ணுறேன், நான் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு டயட் தான் சாப்பிட்றேன், எனக்கு சரியாக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல சித்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரியான டயட் மாடிஃபிகேஷனும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் ப்ளஸ் அது கூட சேர்ந்த மெடிசன்ஸும் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு 100% வந்துட்டு க்யூர் கிடைக்கும். நன்றி.